Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து நிறைய பழமர செடிகள் இருக்கிற வந்து ஒரு பெரிய ஃபார்மை தான் சுற்றி பார்த்துட்ருக்கோம். பார்ட் ஒன் வீடியோ ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதோட கண்டினியூஷன் வீடியோ தான் இது பார்ட் டூ. இன்னும் என்னென்ன வகையான பழமர செடிகளெல்லாம் வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கிறதோட கண்டினியூஷன் தான் இது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சூப்பராக அழகாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அண்ட் எல்லோ இல்ல? இது இலையே கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்குல்ல?
ஆமா.
இது உங்களுக்கு காய்ச்சிருக்கா?
இல்ல இல்ல இது காய்க்கல இன்னும்.
காய்க்கல.
ஆ.
இது காஃபி அரபிக்கா, இது காஃபி ரோபோஸ்டா விளையக்கூடியது.
ஆ, ஆ.
அது பதினோரு மாசம் ஆகும்.
அப்படியா? இது சீக்கிரம் சீக்கிரம் விளைஞ்சிரும் இல்ல?
ஆமா. இன்னும்
இது காஃபி செடியெல்லாம் சேல்ஸுக்கு இருக்கா?
இல்ல, இன்னும் கொஞ்ச நாள் ஆகும்.
ஆ, ஆ.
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 ஆனா ஒரே ஒரு செடி மட்டும்தான் வந்திருக்கு.
ஆ, ஆ. ஆமா. நான் ஒண்ணு வளர்ந்துருக்கு.
ஆமா.
ம்.
இதுக்கு
ஆனா இது நம்ம கடையில வரக்கூடிய சீசனுக்கு இது காய்க்காது.
வேற சீசன்ல காய்க்கும்.
ஆமா, அது ஒவ்வொரு இடத்துக்கு அது மாறுது, கிளைமேட்டுக்கு தகுந்தால.
ஆ. எங்களுக்கு ஒரு மாமா வீட்டில் அவங்களுக்கு கொஞ்சம் அத்தி கூட சேல்ஸுக்கு இருக்கா?
அத்தி ஆனா மொட்டை மாடியில
இல்ல இதுதான்
இது
மொட்டை மாடியில வச்சா தான் செம்மையா இருக்குல்ல?
எப்படி?
அத்தி அத்தி
ம மொட்டை மாடியில அத்தி வச்சா தான் அது.
ஆமா ஆமா. ஆ ஆமா.
அதுக்கு நல்லா வெயில் படணும்.
இது ஒரு செடியில அந்த எத்தனை ஒரு இருபத்தஞ்சாவது எடுத்திருப்பேன்.
ஆ, ஆ.
மொத்தமா மூடு வரை ஒட்டு கட்டி இதுவரை எடுத்துட்டேன்.
ஆ.
அதுக்கப்புறம் இது ரெண்டாவது தழுத்து வந்தது, அந்த பக்கம் வெட்டியிருப்பேன்.
ஆ.
ஆ, ஆ.
இது வந்து ஒருவேளை நம்ம சும்மா ஒட்டு கட்டுறதுனால ஒருவேளை காய்க்கிறது கம்மியா இருக்குமோ என்னமோ.
ஆ, அதனால தானே நான் நினைக்கிறேன்.
ஆ.
ஏன்னா அது இலை வரதுக்குள்ள நான் எடுத்துருவேன். அது இப்போதான் நான்
ஆ.
ஆ, ஆ.
பழமே வரும், அதுக்குள்ள என்ன கட்டிட்டு என்ன அந்த இலையெல்லாம் உதிர்ந்து போயிட்டு
ஆ, ஆ.
ஆ.
இங்கே இவ்வளோ இடம் பச்சையா இருக்கும். இனிமே இதை வெட்டிட்டு மண்ணுக்குள்ள வைக்கக்கூடிய நேரத்தில் வந்துடும். இது வேர் வந்திருக்கு இன்னும்.
சரி.
ஆ, ஆ.
கிட்டக்க
இந்த பக்கம் என்ன வருது?
ஆ, ஆ.
என்ன இதுலயும் வேற அடிச்சிருக்குங்க.
ஆமா,
இந்த வேற அடிச்சிருக்கு தெரியுது.
ஆ.
அந்த வேர் அடிச்ச உடனே அந்த இலை எல்லாமே உதிர்ந்து இதாகும்.
ஓ, அப்புறம்
ஆ, ஆ.
அந்த இலை வெட்டிடணும்.
இதுல இருந்து கட் பண்ணி எடுத்துருவீங்களா?
ஆமா. இருக்குது.
அப்படியா?
ஆ. நாங்க அன்னைக்கு கொண்டு போனது இப்போதான் நல்லா துளுத்து சூப்பரா வளர்ந்து வந்துட்டு இருக்குது.
கலக்குதா? ஆ
நல்லா க்ரோத் இருக்குது.
ஆ, நல்ல எல்லோ கலர்ல தான் இருக்கும் பழம், நல்ல இனிப்பா இருக்கும்.
அப்படியா?
ஆ, ஆ.
எல்லோ கலர்லயா வரும்?
ஆ, எல்லோ கலர். அந்த மூட்டில் தான் காய்க்கும் கொத்து.
அப்படியா?
அந்த தரையில தான் வரும் காய்.
ஓ! எவ்வளோ பெருசு பெரிய மரமா வளர்ந்தாலும் மூட்ல தான் காய்க்கும் இல்ல?
பெரிய மரமா வரும். ஆமா.
இதுக்கு செடி இது இல்லையோ?
ஒரு தடவை பூத்து கருகிட்டு பூவெல்லாம்.
அப்படியா?
ஆமா, அது முத பூ வந்து காய்க்காது.
ஆ, ஆ.
ஆனா அந்த மூட்டில் காய்க்கிற செடியெல்லாம் வாங்கி வச்சோம்னா நமக்கு நல்லதுதான்.
ஆமா
எவ்வளோ பெருசா வளர்ந்தாலும் பிரச்சனை இல்ல.
நம்ம கீழே தானே காய்க்கும்,
ஆமா ஆமா.
கீழ தானே காய்க்கும்.
நமக்கு பிரச்சனை.
ஒரு ஆளு ஹைட்ல அதுக்கு கீழே தான் காய்க்கும்.
ஆ, ஆ. அப்படியா?
ஆ. இது வந்து கட்டிங்ஸ் வச்சிருக்கிறீங்களா?
இது இப்ப வைக்கல.
ஆ, ஆ.
இது என்ன ஒரு வாரத்துல போட்டுருவேன். எல்லாம்
ஆ.
ஆ, ஆ.
நேற்றுக்கு தான் வந்து கேட்டுட்டு போனாங்க.
சரி.
ஆ.
அது கமலா ஆரஞ்சு. அது நீங்க கேட்டிருந்தீங்க எல்லாம் வீட்டில் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
ஆ. அப்படியா?
ஆ,
இது வந்து நம்ம கடையில் வாங்குற ஆரஞ்சு தானா?
ஆமாம், வச்சு ஒரு தொட்டிக்குள்ளே வச்சுருந்தேன். இப்போ நீங்கள் கேட்டதை கொண்டு போக முடியாது. எல்லாத்தையும் வெட்டி ப்ரூன் பண்ணி வேற ஒரு சின்ன கவரில் மாற்றி வச்சிருக்கேன்.
ஆ, ஆ.
சரி சரி.
அம்மா ஃப்ரூட் இல்ல?
ஒரு பழத்தை சாப்பிட்டுட்டு நம்ம எதை சாப்பிட்டாலும் இனிக்கும்னுட்டு இங்கே வேலியாத்து கார்டன்லேருந்து வாங்கிட்டு வந்தேன்.
ஆ, ஆ.
இதில் வந்து பழம் வந்து எப்படின்னா நமக்கு கிடைக்காது.
ஆ.
இந்த ப பழம் வரும், ஆனால் விற்று நம்ம முளைக்க போட்டோம்னா முளைக்காது. இந்த வித்தை இந்த பழத்தை எறும்பு தின்னுட்டு அந்த வித்தை கொண்டு அந்த கூட்டுக்குள்ளே கொண்டு வச்சுருக்கோம்.
ஆ.
அதுலேருந்து தான் அந்த முளைச்சி வரும். அதுதான் இன்னும் அங்கெல்லாம் தோண்டி இருக்கேன்ல.
ஆமா.
ஆனால் அங்கே என்ன அது எல்லாமே எறும்பு அதுக்கு கூட்டுக்குள்ளே கொண்டு வச்சு தோண்டி எடுத்தது இப்போ.
அப்படியா?
ஆமாம், என்ன இருக்குது அதோட கண்ணெல்லாம்.
ஆ,
ஆ, ஆ.
தென்னங்கன்று மாதிரி இருக்குல்ல?
ஆமாம், தென்னங்கன்று மாதிரி இருக்கும்.
அ, ஆ.
என்ன இருக்குது பூ. ஆனால் அந்த பக்கம்
ஆ, ஆ.
நிலப்பனைன்னுட்டு ஒரு செடி உண்டு. அதில் ஒரு வெரைட்டி. இதுலேயே நிறைய இனம் இருக்குது. நம்ம இடத்துல அழகுக்கெல்லாம் நட்டுருக்கு.
ஆ.
அதெல்லாம் விற்று நல்லா விஷம். விதை
ஓ ஓ
ஆ.
தெரியாமல் அந்த பழம் இது அது இதை மாதிரி இருக்குன்னு மாற்றிட்டோம்னா கஷ்டம்.
ம்.
ஆ
இது சேல்ஸுக்கு இருக்கா?
இது ஒரு நர்சரியில் கேட்டாங்க, அதான் இப்போ பிடுங்கி.
ஆ, ஆ.
சரி.
ஆ ஆமாம்
கிலோ.
மரச்சினி, இது சாம்பு கிழங்கு தானே?
ஆமாம், ஒரு ஒம்பது கிலோ கிட்ட கிடச்சிது.
அப்படியா?
ஆமாம்,
இதுலயும் அந்த இது இருந்தா சொல்லுங்க என்ன.
நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்களா ஸ்டேட்டஸில் போடும்போது?
ஸ்டேட்டஸ் அப்போ இது நம்பர் இதாவில இருந்து.
இது இது பார்க்கலையே.
ஆல் சீசன் மேங்கோ அதுவும் தரையில் நட்டுட்டீங்களா?
ஆமா.
ஆம் ஆமாம், அதான் தரையில.
ஆ ஆமாம்,
இல்ல. இது காய்க்கலையோ?
இது
இது இது காய்ச்சிருக்கு. இது நிறைய காய்ச்சிருக்கு.
அப்படியா?
இது இந்த இது இந்த கொய்யா வெரைட்டிஸ் எல்லாம் எங்களுக்கு வேணும்னா எல்லா கொய்யா வெரைட்டிஸும்.
ஆ ஆ
இது ஆ ஆ அப்படியா?
இது ராம்டூல். ராம்டூல்னு ஒரு பழம், கொத்து கொத்தா கிரேப்ஸ் மாதிரி காய்க்கும் நல்லா. ஆ, நாவல் பழம் மாதிரி.
ஆ, ஆ.
சரி சரி. இது இப்போதான் புதுசாக வாங்கி வச்சுருக்கீங்களோ?
ஆமாம், ஆப்பிள் வந்து இந்த சோஃபாக்கு மேலே ஒரு முடி இருக்கும்ல, அது மாதிரி நல்லா மினுங்கிட்டு இருக்கும்.
ஆமாம். ஓ,
ஆ, ஆ.
பொம்மை மாதிரி இருக்கும் பார்க்க.
ஆ.
இது காய்க்க ஸ்டார்ட் பண்ணியாச்சா?
ஆ, இது போன தடவைல நிறைய பூத்து காய் கொஞ்சம் தான் பிடிச்சி, ஒரு மூணு
ஆ, நல்லா டே
ஆ, ஆ.
காய் காய்ச்சிருந்தோம்.
டேஸ்ட்டாக இருக்குமா?
ஆமாம், ரெண்டு ஒட்டு கட்டி எடுத்திருந்தேன்.
அப்போ ஆ, ஆ.
அது வாங்கி வாங்கிட்டு போயிட்டாங்க.
சரி சரி.
இது ஒட்டு கட்டுனா சொல்லுங்க என்ன.
ஆ சரி.
காய்க்கல அப்படிதானே?
ஆ, இது காய்க்கல.
கணபதி நார்த்து.
அன்னைக்கு நம்மகிட்ட கேட்டாங்கல்ல, நம்ம சீடு இருக்காதுன்னு சொல்லிட்டு வேண்டாம்னு
இல்லை
ஆ, ஆ.
சொல்லி.
இல்லை, சீடு இருக்காது.
சீட் இருக்குமா இது?
சீடு இருக்கும்.
இருக்கும்ல.
சீடு இருக்கும். நார்த்தங்க பெருசாக வரும், பப்பாளிக்காய் மாதிரி இருக்கும் ஷேப்.
அப்படியா?
ஆ,
அன்னைக்கு இருக்குன்னு சொன்னாங்க, நம்ம தான் வேண்டான்னு சொன்னோம்.
ஆ.
சுரினம் செடியிலே மஞ்சள், சிவப்பு, பிளாக்குன்னு மூணு இனம் இருக்குது.
ஆ.
ஆ
ஆ.
மஞ்சள்லாம் புளிக்கும், சிவப்பும் லைட்டாக புளிக்கும். இது பிளாக்கு,
இது
ஆ, ஆ.
சிவப்பு இருக்குது.
ஆ இது அந்த செடி எங்களுக்கு கொடுத்த அந்த செடியா?
இது கொடுக்கல.
இது வே
ஆ.
ஆமாம், போன தடவை காய்ச்சிருந்து ஒரு
ஆ, ஆ.
ஆ, செடி பார்க்கறதுக்கே அழகா இருக்குது.
காய். ஆமாம், மேலே கொடி சுற்றி இப்போ தான் க்ளீன் பண்ணி
இந்த அழகு செடி.
ஆ,
விட்டுருந்தேன்.
மெயின்டெனன்ஸ் தான்.
ஆமாம், இது இவ்வளோ நாளும் காலேஜ் இங்கே வரவே இல்லை. வெளியே ஸ்ட்ராபெரி கலரில் இருக்கும், உள்ள வெள்ளையெல்லாம் இருக்கும்.
ஆமா.
ம்.
இது நல்ல மெரூன் கலரில் இருக்கும் வெளியே, உள்ளேயும் நல்ல ரத்த சிவப்பாக இருக்கும்.
ஓ சரி சரி.
ஆ, ஆ.
இது இப்போதான் பூ காய்ச்சதானே?
இல்லை, இது காய்ச்சது ஒட்டுக்கு செடி. ஆமாம்,
ஆ, ஆ. இல்ல.
நல்லா இருக்காது.
ஆ, ஆ.
இன்னைக்கு காலையில் தான் கொடுத்தேன்.
ஆ, ஆ.
ஒரு நர்சரியில் மதர் பிளான்ட்டுக்கு பட்டு கட்டுறதுக்கு அவங்ககிட்ட மதர் பிளான்ட் கிடையாது, ஆனால் ரூட் ஸ்டாக் உண்டு.
ஆ.
ஆ.
அப்போ இது ஒரு கொண்டை வந்து பதினஞ்சு ரூபாய் வச்சு எடுத்துகிட்டு போனாங்க.
ஓ சரி.
ஆ, ஆ.
அதை சுற்றி வெட்டிட்டு அந்த மேலே உள்ளது மட்டும் விட்டுருந்து என்ன அந்த பிளாக் மாவு எல்லாத்தையும் கேட்டிருக்காங்க.
ஆ, ஆ.
ஏன்னா இது நம்ம ப்ரூன் பண்ணி வளர்த்தா தான் நிறைய கொப்பு அடிக்கும். அது அவங்களே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஓ!
சரி, அப்ப நமக்கு பிரச்சனை
ஆ, ஆ.
ஆமாம்.
இல்லைல்ல.
இன்னொரு வெரைட்டி காஃபியில் மொத்தம் மூணு வெரைட்டி இருக்குது. அதில் எந்த வெரைட்டி தாங்கலை நம்ம ஏரியாவுக்கு.
ஆ. ஓ! ஓ!
ஆ.
வெ வெப்பத்த தாங்கல ஆமா, ஆமா.
ஆமாம். நர்சரியிலலாம் இப்போ வந்துட்டு இருக்கு.
ம்.
ஆ.
இது பூத்துருக்கு நிறைய பூ கிடக்குது.
அப்படியா?
இது பழம் எப்படி இருக்கும்?
பழம் மஞ்சள் கலரில் இருக்க, வெட்டினா உள்ள நொங்கு மாதிரி இருக்கும், நல்ல இனிப்பாக இருக்குமா.
அப்படியா?
ஆ, ஆ.
இந்த மொட்டு வருது பாருங்க ஒவ்வொரு இலைக்குள்ளேயும்.
ஆ.
இது பூ இதுலயே பார்த்தேன்
இல்ல இருக்கட்டும், இருக்கட்டும். விடுங்க, விடுங்க. ஆ, ஆ.
முட்டை. நான் பெரிய பூவை பார்த்தேன், ஆனால் உது மாதிரி வரும். காய் வந்து பிளாக்காக இருக்கும்.
ஆ, பிளாக்கா இருக்கும்.
ஆ
இ அது சாதா பறிச்சு சாப்பிட டேஸ்ட்டா இருக்குமா?
இது இப்ப
ஆ நல்ல இனிப்பாக இருக்கும். இது நம்ம இடத்துக்கு இன்னும் அந்த அளவு வரல.
நிறைய நர்சரியில இப்ப வர ஸ்டார்ட்
ஆ.
ஆ இப்போதான் வருது.
ஆயிருக்குது, வர ஸ்டார்ட் ஆயிருக்குது.
ஆனால் இங்கே நம்ம இடத்துக்கு இது வரல
ஓ! நம்ம மண்ணுக்கு வரல.
ஆ,
மண்ணுக்கு.
ஆ.
ஆமாம் ஆமாம்.
மண்ணுக்கு என்ன வரல. ஆ, சரி.
பனானா மேங்கோ எல்லாம்.
ஆ இது நாளை கழிச்சு போயிடும் இதோட கொண்டெல்லாம்.
ஆ, ஆ. அப்படியா?
ஆமாம்.
ஆ, ஆ. ஓ! சாத்து மினி மினியேச்சர் மாரி இல்ல?
இலை ஆ மினி செடி மினியாக இருக்கும், ஆனால் காய் பெருசாக இருக்கும். காய் வந்து தோலோட சாப்பிட்றது.
ஆ, ஆ.
சரி.
ஓ!
இது அந்த ஆப்பிள் பர் நீங்கள் ஆ இழந்த இழந்த பெரிய பெரிய
இலந்து
ஆ.
ஒன் சைஸ் இது. ஆ நீங்கள் வச்சிருக்கிறது கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கும்.
பெருசா வருது.
இது வந்து ஒன்று ஒரு ஆப்பிள் சைஸில் வரும்.
எங்களுக்கு இலந்த காய்க்க அது வந்து பூ
ஆ, ஆ.
பூக்குது காய்க்கலன்னு சொன்னீங்க.
பூக்க தான் செஞ்சு காய்க்கல. நாங்க வெளியில கொண்டு நட்டுட்டோம் அடுத்தது.
ஆமாம். ஆ விட்டு இதில் இருந்து என்ன காய்க்க ஆரம்பிக்கும்.
ஓ சரி.
இதில் காய் கிடக்கு. இது கொஞ்சம் சின்ன சைஸாக இருக்கும், இவ்வளோ சின்னது.
ஆ, ஆ.
ஆ, இதே மாதிரிதான் எங்க கிட்ட இருந்தது இருந்தது. இதே மாதிரிதான் பூ இருந்துச்சு. ஆனா குட்டி குட்டியா காய்க்கிறது தானே.
ஆ ஆமாம் ஆமாம். இன்னும் உள்ளடி குட்டி குட்டியாக.
ரெண்டு காய் அந்த பக்கம் காய் இருக்கு.
ஆ, ஆ.
ஆ இது விதையில முளைக்க வச்சு எடுத்தது.
நல்லா. ஆ, ஆ.
ஒரு இடத்துல கொத்து கொத்தா காய் அந்தல விதையை முளைக்க வச்சு
சரி.
ஆ, ஆ.
காட்டின எல்லாம் அதில் இது ரெட்டு.
ஆமா. ஆ, ஆ.
இது புளிப்பும் இனிப்பும் கலந்துருக்கும். ஆனால் புளிப்போட இந்த இனிப்போட கூடுதலாக புளிப்பு தான் இருக்கும்.
ஓ சரி.
ஆ, ஆ.
இது ஒயிட் சப்போட்டா.
ஒயிட் சப்போட்டா எல்லாம்?
ஆ சப்போட்டா பேரு தான் சப்போட்டா, ஆனால் ஃபேமிலி எல்லாமே வேறு.
ஆ.
சப்போட்டான்னு நர்சரியில் வச்சுருப்பாங்க. நல்ல இனிப்பாக இருக்கும் பழம், நல்ல வெள்ளை.
ஆ, ஆ.
சரி சரி.
ஆ, ஆ.
இது லொங்கன். லொங்கனில் இது டைமண்ட் ரிவர்.
ஆ, ஆ. இது காய்க்கலையோ?
இது காய்க்கல இன்னும்.
ஆ, ஆ.
அது நான் வாங்கிட்டு வரும்போது பூத்து காயோட இருந்தது
ஆ. அப்படியா?
ஆ, அதுக்கப்புறம் என்ன காய்க்கலையா?
இந்த குட்டியா. இது ரூபி லொங்கன். ஆமாம், அது அந்த இதுவும் அது பூ அடத்து விட்டு தான் தெளுக்க ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
சரி சரி.
பிளாக்கா இருக்கும் மேலே கொண்டே பாருங்க.
ஏதோ கரிஞ்ச மாரி நிக்கும் இல்ல?
ஆமாம். இது பிளாக்ஸ். அந்த சீத்தாப்பழத்தில் நல்லா ரெட்டாக இருக்கும், தோலே ரெட்டாக இருக்கும்.
அந்த இதெல்லாம்.
ஆமாம்.
அது இலை வந்து கொஞ்சம் சந்தன கலர் மாதிரி இருக்கும்.
ஆ.
அதே இது பச்சை ஆனால் நிற்கிது பாருங்க, அது இலை பச்சை. ஆமாம், ஒட்டு கட்டி ஒருக்க நீங்கள் கேட்டீங்கன்னு தான் ஒட்டு கட்டி வச்சுருந்தேன். அது நர்சரிக்காரன் மதர் பிளான்ட்டுக்குன்னு சொல்லி கேட்டு கொடுத்துட்டேன்.
ஆ
அந்த இலை
ஆ அப்போ எங்களுக்கு மாவுலாம் ஒட்டு கட்டுனீங்களா?
ஆ, ஆ.
பழம் இப்போ தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன்.
சரி.
ஆ. இது செம்படாக்குன்னா?
செம்படக்குன்னா ஒரு சக்கை வந்து ஒரு ரெண்டு கிலோ சைஸ் தான் இருக்குது. இவ்வளோ ஒல்லியாக இருக்கும், நீளமாக இருக்கும். பிச்சை சொலை வந்து நல்ல பெரிய சொலையாக இருக்கும். நம்ம சக்கையை விட ஒரு நாலஞ்சு மடங்கு பெருசாக இருக்கும். ஆனால் சொலை கம்மியாக தான் இருக்கும்.
ஓ!
டேஸ்ட் வந்து நல்லா க்ரீன் போல் இருக்கும். இந்த துரியன்லாம் க்ரீன் மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி.
ஆமா. ஆ, ஆ.
இந்த டெல்லி அந்த சைட்லலாம் இது சேல்ஸுக்கு இருக்கும். ஒரு கிலோ சக்கை ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரூபாய் விற்கிதான்.
ஆ, ஆ.
ஆ
முட்டை பழத்தெல்லாம் நிறைய சைஸ் இருக்குது. ஒன்று ஓவல்
ஆ.
ஆ
ரவுண்டுன்னு இருக்குது, இது ஓவல்.
ஆ, ஆ. இதுல கண்ணு ஆமா.
சப்போட்டா இல்லை உருண்டை நீளம்னு இருக்குல்ல, அந்த மாதிரி.
ஆ, ஆ.
இது போன தடவை காய்ச்சிருந்து காய்ச்ச காயை யாரும் பறிச்சுட்டு போயிட்டாங்க.
ஓ! ஆ, ஆ.
அப்படியா?
மஞ்சள் கலர்லாம் வந்து, ஆனால் அது பழுத்த பிறகு பறிக்கலான்னு போட்டிருந்தோம். அங்கே பிள்ளை இருக்க வந்து யாரோ அறுத்துட்டு போயிட்டாங்க எல்லாத்தையும்.
ஆ
ஆ, ஆ. இது என்ன வில்வம்?
இது ஆஸ்திரேலியன் ஸ்வீட் வில்வம்.
ஆஸ்திரேலியன். ஆ, ஆ.
இது குங்குலீகம் சாம்பிராணி.
இதா?
சாம்பிராணி.
என்ன இருக்குது எடுத்து ஸ்மெல் பண்ணி பாருங்க.
சரி.
இந்த பிசின் ஆ உடைச்சி நல்லா கையில் வச்சு தேய்ச்சிட்டு
இது ம் மணம் இருக்கு.
ஆ என்ன இருக்குது.
ம் சாம்பிராணி ஸ்மெல் செமையா இருக்கு.
ஆ. ஆமா.
ஆ இது வந்து மூடை கீறி விட்டு அதுலேருந்து வரக்கூடியது. இதில் ரெண்டு சாம்பிராணி இருக்குது.
ஆ
ஒன்று மட சாம்பிராணிங்கிறது கருப்பாக இருக்கும்,
ஆ
ஆ.
இது வெள்ளை சாம்பிராணி.
எப்படி எடுப்பாங்க இது?
அந்த பட்டை இருக்குல்ல,
ஆ
ஆமா.
அதில் அருவாயை வச்சு நேராக கீறி விட்டுட்டா போதும், அதில் அவ்வளோ கற்கண்டு மாதிரி அப்படியே பிடிச்சிரும். கட்டி கட்டியாக ஆ ஜெல் மாதிரி வந்து கல் மாதிரி மாறும்.
அந்த ஜெல் மாதிரி வரும். ஆ ஓ
அப்போ இடத்த எடுக்கணும்.
ஆ.
ரா இருக்கும்.
ஆ ஒரிஜினல்.
ஆ ஒரிஜினல் கிலோ கணக்கில் எடுக்கலாம்.
ஆ.
ஆ
ஆனால் மரத்தை கீறினா பட்டு போயிடக்கூடாதுன்னு நான் அந்த கொண்டையை உடச்சி விட்டு அதுலேருந்து கொஞ்சம் போல் வரும் அது
ஆ.
ஆ சரி சரி.
சாம்பிளுக்குன்னு விட்டு. இது இது கீழே உள்ள இலை இப்போ
ஆ, ஆ.
ம் ம்
இவ்வளோத்துக்கு தெளத்து வந்திருக்கு.
ஆ, ஆ.
ரூபி வந்து சின்னதுலேயே காய்க்கக்கூடியது. இது டைமண்ட் ரிவருங்கிறது நம்ம கொட்டையை தின்னுட்டு முளைக்க போட்டாலே மூணு வருஷத்தில் காய்க்கும். ஆ
அப்படியா?
ஆ, ஆ.
இதுக்கு சீடு கிடையாது. ஆனால்
ஆ கட்டிங்.
ஓ! இதா?
ம்
ஆமாம், ஆனால் அது என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல. அதுக்கு பொட்டானிக்கல் பேர் என்ன ஃபேமிலின்னுலாம் தெரியாது.
ஆ
ஆ, ஆ.
ராம்சி
இது சாதா சீதாப்பழம் மாரி தான் இருக்குமோ?
இல்லை, சாதா சீத்தாப்பழம் வந்து அந்த ரவுண்ட் ரவுண்டாலாம் இருக்கும் அந்த தோல்.
ஆமா.
இது பிளைனாக இருக்கும், பாலிஷாக இருக்கும், பிங்க் கலரில் இருக்கும்.
பிங்க் கலர்ல வெளியே இருக்கும்.
ஆமாம், சாதா ஒரு முக்கால் கிலோ சைஸில் இருக்கும்.
ஆ, ஆ.
இது நம்ம உடம்புல இருந்து வரக்கூடிய வேர்வை எல்லாமே பெர்ஃப்யூம் மாதிரி மணக்கும்.
ஓ ஓ
பெர்ஃப்யூம் ஃப்ரூட் இதுக்கு பேர் இன்னொரு.
ஆ, ஆ.
சரி. இது உங்களுக்கு இது காய்ச்சி காய்ச்சிருக்கா?
ஆ பூத்திருக்கு, பூத்திருக்கு காய்க்கல. இது முதல் தடவை வந்து பூ வந்து காயாக வராது.
சிலோன் ஆலிவ்ல?
ஊறுகாய்க்கு எடுக்கிறது. ஆமாம், ஊறுகாய்க்கு பழமும் பழுத்துனா இனிப்பாக இருக்கும்.
ஆ, ஆ. ஆ, ஆ.
இது மலபார் பிஸ்தா.
ஓ! இதெல்லாம்
பிஸ்தா செடின்னு சொல்லி நர்சரியில் கொடுப்பாங்க. ஆனால்
ஆ.
ஆ
அதுக்கு பேர் மலபார் சேஸ்நட். இதுக்கு பேர் முந்திரி பருப்பு.
இது அந்த ரோஜாக்கள் வீட்ல உள்ள அந்த இது.
ஆ
காய்ச்சிருக்கா உங்ககிட்ட?
அந்த அக்காள்ட்ட காய்ச்சிருந்து
எங்ககிட்ட இல்லை,
ஆ
முன்னாடி.
வேற எங்க ரிலேஷன்ல ஒருத்தங்க வீட்டில் பிஸ்தான்னு வளர்த்தாங்க.
என்ன இருக்கு?
ஃபைனலாக காய்ச்சது இந்த பெரிய காயாக காய்ச்சிருந்தது.
ஆமாம்,
ஆ, ஆ.
கோயில காய்ச்சிருக்குல்ல?
ஆமாம், உள்ள உடஞ்சுன்னா உள்ள நிறைய பருப்பு இருக்கும்.
ஆ, இதே மாதிரி தான் இருந்துன்னு சொன்னாங்க. ஆமா.
ஆ, ஆ.
உடைக் உடைக்கிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னு சொன்னாங்க.
இதில் ஆமாம் ஆமாம், எனக்கு இதில் மேலே இருந்து பறிக்காம விட்டு செதறி கீழே ஒரு நாலஞ்சு செடி முளைச்சி.
உடைக்கிறது கஷ்டமா இருந்துன்னு சொன்னாங்க.
அது நாத்திக்கு வந்த நர்சரிக்காரங்க கொண்டு போனேன்.
ஆ.
ஆ, ஆ.
சரி, சரி.
இது நல்லா பெரிய மரமா தான் வளரும் இல்ல?
ஆமாம்,
ம்.
பெருசாக இருக்கும். நம்ம இடத்துல மஞ்சள் வேற சிவப்பு ரெண்டெண்ணம் இருக்குது.
ம்.
இது பர்பிளில் கெயின்டு வெரைட்டின்னு பெரிய சைஸு, சாதா பழத்தோட பெருசாக இருக்கும்.
ஆ, ஆ.
சரி.
இது கோலா நட்டு. கொக்கோ கோலா வந்து இதோட காயிலேருந்து தான் எடுக்கிறது.
ஓ!
கொக்கோ கோலா ஃப்ளேவர், அந்த மனம்,
ஆ.
ஆ.
கலர் எல்லாமே இதுலேருந்து இந்த காயிலேருந்து வரக்கூடியது.
ஆ, ஆ.
அது இலையெல்லாம் பிஞ்சு இருக்குல்லண்ணா, அது இந்த நத்தை சாப்பிட்றது.
ஆமா. ஆ, ஆ.
ம்.
இது லிப்போட்டு. ஆ லிப்போட்டு.
லிப்போட்லாம். இது பழம் தானோ?
ஆ இது பழம் கிரேப்ஸ் மாதிரி கொத்த கொத்த காய்க்கும், நாவல் பழம் மாதிரி.
ஆ, ஆ.
ம்.
இது குப்பாசு.
அ.
கொக்கோயில் இது ஒரு வெரைட்டி.
ஆ, ஆ.
ஆனால் இது ஒரு பெரிய மரம் வளர்ந்ததுலேயே ஒரு நாலுக்கு அஞ்சுக்கா தான் காய்க்கும். அதனால இதில் செய்யக்கூடிய சாக்லேட் வந்து ரொம்ப ரேட் அதிகம்.
ஆ, ஆ. ஆ, ஆ.
அதுக்காக தான் நல்லா சீப்பாக கொண்டு வர்றதுக்கு தான் அந்த ஒரிஜினல் கொக்கோ கொண்டு வந்தது.
ஆ, ஆ.
ஓ!
இது ரொம்ப ரேட்டுனால.
சரி, சரி.
ஆ, ஆ. இது ஒரிஜினல் கொக்கோ வந்து செடி இருந்த செடி ரெடி பண்ணா தாங்க.
ஆ தரேன். ஆ இது வியட்நாம் சூப்பர் யாழி
ஆ, ஆ. ஓ! இது சின்னதுலயே காய்க்கும்ல?
காய்க்கக்கூடியது.
இது ஆல்ரெடி காய்ச்சாச்சோ?
இது காய்ச்சிருக்கு, அந்த சைடு காய்ச்சிருக்கு. இந்த தாய்லாந்து பிங்க் வந்து போன தடவை சின்ன பிஞ்சே வந்து அது இந்த குலை வெட்டுறவன் வெட்டிட்டு போயிட்டானுங்க.
ஆ. ஆ, ஆ.
ஆ.
ஆட்டுக்கு குலை வெட்டுறவன்.
ஓ!
ஆ. இல்ல, இல்ல.
ஆ, ஆ.
இன்னும் இல்ல.
அதுக்கு வே
குட்டியா பூ பூத்திருக்கு. ஒரு குட்டி காய் வந்திருக்குது.
ஆ அப்போ ஆ
அப்படியா?
ஆ.
தோட்டத்தில் நட்டுருக்கீங்களோ?
இல்ல, இல்ல. இங்க தான்
இல்ல, இல்ல. எங்க வீட்டு
மாடி.
வீட்ல விளையில தான்.
ஆ ஆமாம், பார்த்தேன் பார்த்தேன்.
வெளியில தான் நிக்குது. சோலைக்குள்ள தான் நிக்குது.
ஆ அந்த காம்பவுண்ட் சைடு பார்த்தேன்.
ஆனா குட்டியா ஒரு காய் வந்திருக்குது.
ஆ
ஆ.
ஆ.
குட்டியா ஒரு காய் வந்திருக்குது.
ஆமாம், இந்த பாருங்க, அது வரக்கூடிய காயெல்லாம் கொட்டி தள்ளிடும்.
ஆ, ஆ.
இதில் தான் ஒரு தடவை காய்ச்சிருந்தேன். நீங்கள் பார்த்தீங்களா ஸ்டேட்டஸ்லாம்? பார்க்கலையா?
ம். இது
இன்னும் இருக்குல்ல, இதுல இருந்து தான் ஒரு காய் இவ்வளோ பெருசாக காய்ச்சிருந்து.
அப்படியா?
ஆ ஒரு ரெண்டு மாதம் இருக்கும்.
ஆ.
ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி, ரெண்டு மூணு மாதம்.
ஆ. ஓ! அ.
ஆமாம்,
நம்ம பார்த்தோம். பன்னீர் பூ.
ஆ.
உங்களுக்கு கொடுத்துருந்தேன்.
ஆ.
ஆமா, ஆமா.
அது பூ வந்து நான் கட்டிங்ஸ் போடுறதுக்கு கொண்டையெல்லாம் வெட்டி எடுத்துட்டேன்.
ஆ, ஆ.
அதில் எல்லா பூவும் போயிட்டு பூ வர்றதுன்னு தெரியாமல் அது பூ வர்றதுக்கு முன்ன
ஆ, ஆ.
ஆ.
ஒரு பத்து நாளைக்கு முன்ன இப்படி எல்லா கொண்டையும் வெட்டி எடுத்துட்டேன்.
ஆ, ஆ.
இன்னும் எல்லாம் வெட்டியிருக்கேன்ல, அது மாதிரி எல்லா கொண்டையும் வெட்டி எடுத்து கட்டிங்ஸ் போட்டு வச்சுட்டேன்.
ஆமா.
அதுக்கப்புறம் தான் பார்க்கும்போது பூ வந்து இந்த
ஆ, ஆ.
ஆ.
சீசனுக்கு இனிமே காய் இல்லை வெட்டினதுனால.
ஆ, ஆ. ஓ!
அவ்வளோதான். இதோட நம்ம வந்து இந்த வீடியோ வந்து எண்ட் ஆகுது. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Tata, bye.